வணக்கம், என் பெயர் மோகனப்பிரியா.
வணக்கம், என் பேர் பிரியதர்ஷினி.
நாங்கள் இருவரும் சேர்ந்து Kavingar Punniya அவர்கள் எழுதிய இரு கலைமதி அப்படின்ற பாடலுக்கு வந்து நடனம் ஆடிருக்கோம். அந்த பாடல் வரிகள் வந்து பரதநாட்டியத்தோட மையமாக வச்சு பரதநாட்டியம் வந்து பரதநாட்டியத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பாடல் வரிகளாக அமைஞ்சிருக்கு. நாங்கள் இருவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடிருக்கோம்.
கலையாத மேகத்தில் நிலையாக நின்றாடும் கலைவாணி அவள் போலே இசைந்தாடுவே.
Kavingar Punniya அவர்கள் கா நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்ல five minutes twenty five minutes songs தான். ஆனால் வந்து நாங்கள் மார்னிங் போய் ஷார்ட் எடுக்க சொல்ல எயிட் ஓ கிளாக் இருந்துச்சு. அப்போது வந்து வெயில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி சிக்ஸ் ஹவர்ஸில் நாங்கள் இந்த சாங் முடிச்சிருக்கோம். அதுக்கான ஹார்ட் ஒர்க்கும் Kavingar Punniya சார் போட்டிருக்காரு.
மலை மீது வாழ்கின்ற மதி சூடும் தேவி போல் கவிநாத ஸ்வரத்தோடு அசைந்தாடுவே.
அவருக்கும் thanks சொல்லிக்கிறோம். எங்களோட டான்ஸ் வந்து ரொம்ப நல்லா வந்ததுக்கு காரணம் அவரும் தான். எங்களோட பரதநாட்டியமும் நாங்கள் ரொம்ப நல்லா சிறப்பாக அழகாக பண்ணியிருக்கோம். இந்த பெஸ்ட்டை நாங்கள் கொடுத்ததுக்கு நீங்கள் நல்லா எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.
அப்புறம் இந்த சாங் ஷூட் பண்ணும்போது ரொம்ப short time, morning eight ஓ கிளாக்லேருந்து சாயந்தரம் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அதில் டூ ஹவர்ஸ் வேறு அங்கிள் எங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தாங்க ஆடினதுனால. வெயிலும் பொருட்படுத்தாமல் நாங்கள் போயிட்டு ஷூட்டிங்கில் நான் நாங்கள் எங்களாலையும் வந்து சலங்கை கட்டியிருக்கிறதுனால காலில் ச செருப்பு போட முடியாது. ஷூட் பண்ணும்போது நாங்களும் அந்த வெயில் பொருட்படுத்தாமல் நாங்களும் ஆடிருக்கோம். அங்கிளும் எங்களுக்காக கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ஷாட்டுமே வெயில் வெயிலில் ஆடி அவ்வளோ இந்த ஒரு ஷார்ட் டைமில் வந்து நாங்கள் இந்த சாங்கை வந்து ஷூட் பண்ணி முடிச்சிருக்கோம்.
நாங்கள் சிக்ஸ் ஹவர்ஸில் ஆடி முடிச்சிருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் ரெண்டு பேருமே போட்ட ஹார்ட் ஒர்க் தான்.
ஃபஸ்ட் டைம் ஷூட் பண்ணியிருக்கோம். குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நிறைய இருந்தால் வாழ்த்துங்க. இந்த சாங் நல்லா வந்ததுக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட் எல்லாமே வந்து Kavingar Punniya அங்கிள் மட்டும்தான். இந்த சாங்கை நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
குருநாதராக இருந்து ரொம்ப ஊக்கப்படுத்தி நல்ல மோட்டிவேஷன் கொடுத்து நல்ல சப்போர்ட் பண்ணி எங்கள் குரு இந்திரா சுமனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
வங்கக் கடலலை என்னை பார்த்திட வான்வழி வலம் வருமே, மண்ணில் பொன்னொழி பஞ்சம் தீர்ந்திட கண்கள் கடன் தருமே.
இந்த பாடலை இசையமைச்சது வந்து ஜெய் சுதாகர் சார் ரொம்ப அழகாக இசையமைச்சிருக்காங்க. இந்த பாடலை பாடின சாருமதி மேம்க்கு ரொம்ப நன்றி. அந்த பாடல் ஆடும்போது நாங்களே அந்த பாடலை ஃபுல்லாக முழுகின மாதிரி இருந்துச்சு அவங்களோட வாய்ஸும்.
அந்த பாடல் எங்களுக்காகவும் எழுதின மாதிரி இருந்தது. ரொம்ப ந- நன்றி சாருமதி மேம்க்கு. அதுக்கப்புறம் எங்களுக்காக இந்த பாட்டை டைரக்ட் பண்ண புண்ணியா அங்கிளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் ரொம்ப thank பண்ணிக்கிறோம். இந்த பாடல் வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறோம்.
விரல் முத்திரை செய்தால் போதுமே காற்றும் நின்றிடுமே.
மறக்காம Kavingar C Punniya அங்கிளோட சேனல் பாருங்க.
மறக்காம பாருங்க.
இரு அபிநய கலை மதி அப்படின்ற சாங்கை பாருங்க.
இரு அபிநய கலைமதி அப்படின்னு சாங்கை பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,